வணக்கம் அன்பார்ந்த மாணவர்களை, மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது தரம் 9ற்குரிய கணித பாடத்தின் சமநிலைகள் பாடத்திற்குரிய இரண்டாம் கட்ட காணொளியை நாங்கள் இங்கே பார்க்க போகின்றோம். இங்கே பிரதான எடுகோலாக எக்ஸ் சக அல்லது சய ஏ சிறிதும் பெரிதும் அல்லது சிறிது சமன் பெரிது சமன் பி என்ற ஒரு சமநிலைகளுக்கு எவ்வாறு நாங்கள் இந்த சமநிலைகளை உருவாக்குவது, அதே போன்று எவ்வாறு இந்த சமநிலைகளை தீர்த்து விடைகளை எவ்வாறு என்கோட்டில் குறித்து காட்டுவது என்பது தொடர்பாக இங்கே நாங்கள் பார்க்க போகின்றோம். எனவே மாணவர்களை, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸ் சக அல்லது சய ஏ சிறிது அல்லது பெரிது அல்லது சிறிதும் சமனும் பெரிதும் சமனும் பி எனும் வடிவ சமநிலைகளை அமைத்தல். இங்கு பெரிதும் சமனும் சிறிதும் சமனும் என்றால் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் இதற்கு முன்னர் உள்ள வீடியோவில் நாங்கள் பார்த்து விட்டோம். எனவே அந்த வீடியோ உமக்கு மீண்டும் பார்க்க வேண்டுமாக இருந்தால் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதை பார்த்தால் இன்னும் தெளிவாக விளங்கும். எனவே இதுக்கு நான் உதாரணம் 3 மூலம் இதனை நான் விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். உதாரணம், ஒரு பாலத்தின் அருகில் பொருத்தப்பட்டிருந்த பலகையில் 10 டன் திணிவை விட குறைந்த திணிவை கொண்டு செல்லலாம் என பொருத்தப்பட்டிருந்தது. இப்போ ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பாலத்துக்கு மேலே 10 டன் எடையுள்ள ஏதேனும் ஒரு வாகனமோ அல்லது ஏதேனும் ஒரு பொருளையோ கொண்டு போகலாம் என்று எழுதியிருக்காங்க. இதில் 4 டன் திணிவுடைய லொரி ஒன்றில் பொருட்கள் ஏற்றப்பட்டிருந்தன. அப்போ 4 டன் லொரி ஒன்றை நான் என்ன செய்ய போகிறேன், கொண்டு போக போகிறேன். அதில் பொருட்களும் மேலதிகமாக ஏற்றிருக்கு. அப்போ நிச்சயமாக 4 டொன்னை விட கூடியாக இருக்கும் அந்த லொரிட பாரம். காரணம் என்னென்றால் பொருட்களும் ஏற்றிருக்கு. எனின் பாதுகாப்பாக இந்த லொரி பாலத்தை கடக்க வேண்டுமாக இருந்தால் பொருட்களின் திணிவை சமநிலைகளில் காட்டுக. இதை எப்படி நாங்கள் சமநிலைகளில் காட்டுறது என்று கேட்டிருக்காங்க. நாங்கள் இதனை ஒரு எண்ணக்கருவாக கொண்டு ஒரு ஃபோட்டோ வடிவில் பார்ப்போம். ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தில் அடிச்சிருக்கு 10 டொன்னுக்கு குறைவாகத்தான், இந்த 10 டொன்னாக இருக்க இயலாது, 10 டொன்னை விட குறைவாகத்தான் ஏற்ற இயலும் என்று இருக்குது. அதே மாதிரி லொரி ஒன்று இருக்குது. அந்த லொரியோட டொன் எவ்வளோண்டா 4 டொன் பாரம், பொருளும் இருக்குது. எனவே அந்த பொருளோட பாரம் எவ்வளோன்னு தெரியாது எங்களுக்கு என்பதனால நான் வை லொரியின் பொருட்களின் திணிவுன்னு போட்டிருக்கேன். லொரியில் இருக்கக்கூடிய பொருளின் திணிவு எவ்வளோன்னு தெரியாது என்பதனால நான் வை என்று போட்டிருக்கின்றேன். எனவே இது வந்து எதை விட குறைவாக இருக்கணும்? 10 டியை விட குறைவாக இருக்கணும். எனவே 10 டியை விட குறைவாக நான் எழுதப் போகின்றேன் என்பதனால நான் என்ன செய்ய போறேன் என்றால் இதனை வை சக டி, அதாவது வை லொரியில் இருக்கக்கூடிய பொருளின் திணிவு எவ்வளோன்னு தெரியாது என்பதனால வை சக டி சக 4T, அதாவது 4 டொன் இந்த லொரிட திணிவு. எனவே ரெண்டையும் சேர்த்தால் தான் என்ன செய்ய போகுது, அந்த லொரி வந்து பாலத்துக்கு மேலே ஏறப்போகுது. எனவே எவ்வளவாக இருக்கலாம் என்பதற்காக நான் என்ன செய்கிறேன், வை சக 4 என்ற இந்த கோவையை உருவாக்கிறேன். இந்த கோவையில் வரக்கூடிய விடை நிச்சயமாக 10ஐ விட குறைவாக இருந்தால்தான் இந்த பாலத்தை எங்களுக்கு என்ன செய்யலாம், பாதுகாப்பாக தாண்ட முடியும். அப்போ நான் என்ன செய்கிறேன், இதன் சமநிலையை வைசக 4 சிறிது 10 என்ற சமநிலைகளில் உருவாக்கி இருக்கின்றேன். இப்போ இந்த வைசக 4 சிறிது 10 என்ற சமநிலையை நான் தீர்க்கலாம். என்ன செய்யலாம் என்றால் தீர்த்து ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த லொரியில் இருக்கக்கூடிய பொருட்களின் திணிவு எவ்வளவு என்பதை காண்பதற்காக. இப்போ நான் என்ன செய்கிறேன் என்றால் இதை வந்து சமன்பாடு தீர்ப்பது போன்று தீர்க்கலாம். நான் இங்கே எழுதும்போது உங்களுக்கு விளங்கும். இங்கே வை சக 4, இந்த வையோடு இருக்கக்கூடிய கணித செய்கைகளுடன் இருக்கக்கூடிய நாங்கள் இலக்கங்களை என்ன செய்யணும், இல்லாமலாக்கணும். வையினை எழுவாய் மாற்றமாக செய்தல் என்று சொல்லுவோம், வையை தனிமையாக்குதல் என்று சொல்லுவோம். இதுக்கு நான் என்ன செய்கிறேன், இந்த சக 4 என்பதை இல்லாமலாக்க சய 4 என்பதை நான் இங்கே என்ன செய்கிறேன், போடுறேன். எனவே சமநிலைக்கு இடதுபுறம் சயநாலு போட்டால் சமநிலைக்கு வலதுபுறமும் நான் சயநாலு போடணும். எனவே சகனாலும் சயனாலும் இல்லாமலாக வை மட்டும் மீயும், 10ல் 4 போனால் 6 மீயும். எனவே இதை நான் வை சிறிது 6 என்ற சமநிலைகளில் இறுதி முடிவாக நான் எடுத்திருக்கின்றேன். அதே மாதிரி இன்னொன்று பார்ப்போம். நாங்கள் ஒரு கொள்கலன் கப்பலொன்றில் மேலும் 7 தொன் பொருட்களை கொண்ட ஒரு கொள்கலனை மட்டுமே ஏற்ற முடியும். கொள்கலன் என்றால் நாங்கள் சொல்லுவோம் கண்டெய்னரில் இருக்கக்கூடிய அந்த கார்கோ பாக்ஸ், அந்த கண்டெய்னர் கொண்டு போகக்கூடிய அந்த பேக்கேஜ், அது வந்து ஒரு கப்பலில் 7 டொன்னுடைய அந்த கொள்கலனை மட்டும்தான் ஏற்றலாம். அப்போ 7 டொன் வரைக்கும் ஏற்றலாம். ஒரு கொள்கலனின் திணிவு 1 டொன். ஒரு கொள்கலன்டா ஒரு கண்டெய்னரில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ், அதோட திணிவு எவ்வளோண்டால் 1 டொன் தான். ஒருவர் ஒரு கொள்கலனில் 3 தொன் பொருட்களை ஏற்றியுள்ளார். ஒரு நம்ம நபர் என்ன செஞ்சிருக்கார் என்றால் ஒரு பேக்கேஜில் 3 டொன்னை ஏற்றிருக்கிறார். அப்போ மொத்தம் அந்த பொக்ஸுக்கு 1 டொன்னும் அதே மாதிரி பொருட்களுக்கு 3 டொன்னும் மொத்தம் 4 டொன் அந்த பொக்ஸ் பாரமாக இருக்குது. இன்னும் எவ்வளவு ஏற்றலாம் என்று பார்த்தால் நாங்கள் சாதாரணமாக 3 டொன் ஏற்றலாம் என்று சொல்லுவோம். 3ஐ விட குறைவாக ஏற்றலாம், 3 அல்லது 2 அல்லது 1 என்று நாங்கள் சாதாரணமாக சொல்லலாம். இதை நாங்கள் எப்படி நாங்கள் சமநிலைகளில் காட்டுவது? அப்போ நான் கேட்டிருக்கோம் என்றால் மேலும் ஏற்ற சாத்தியமான திணிவினை எவ்வாறு சமநிலைகளில் காட்டுதல். அப்போ இந்த விடைகளை நான் எப்படி காட்ட போகிறேன்னு பாருங்க. முதலாவது என்ன கருப்படத்தை நாங்கள் வரைவோம். ஒரு கப்பல் ஒன்று இருக்குது, அதில் இந்த கார்கோ பாக்ஸஸ் எல்லாம் ஏற்றிருக்காங்க. அதில் இன்னும் 7 தான் ஏற்றலாம். அதே மாதிரி ஒருத்தர் என்ன செய்கிறாரு வந்து ஒரு பாக்ஸில் பாக்ஸ்டு டொன் வந்து 1 டொன், அதே மாதிரி 3 டொன்னை ஏற்றிருக்கார். எனவே 4 டொன் அந்த பாரமாயிரும் அந்த பாக்ஸ். இன்னும் எவ்வளவு ஏற்றலாம் அல்லது இன்னும் எவ்வளவு அது ஏற்றக்கூடியதாக இருக்கின்றது என்று கேட்குறாங்க. அந்த ஏற்றக்கூடிய அளவு அவர் எவ்வளவு ஏற்றுவார்னு எங்களுக்கு தெரியும் என்பதனால் அதை தெரியா கணியமாக எடுக்கிறேன். எனவே எக்ஸமன் கொள்கலனில் மேலும் ஏற்ற முடியுமான திணிவு, இன்னும் எவ்வளவு ஏற்ற முடியும் என்று அங்கே நான் எக்ஸை எடுத்திருக்கின்றேன். எனவே எக்ஸை நான் எடுத்தனாக இருந்தால் எக்ஸுடன் எதை கூட்ட வேண்டும்? இந்த 4 டொன்னை கூட்ட வேண்டும். ஒன்று அந்த பாக்ஸ் திணிவு, அடுத்தது வந்து ஏற்றப்பட்ட பொருளின் திணிவு. அப்போ நான் வேறு வேறையாக போட்டு ரெண்டையும் கூட்டுவோம். எக்ஸ் சக 3 சக 1, 3 என்பது ஏற்றப்பட்ட பொருள், 1 என்பது அந்த பாக்ஸ் திணிவு. இது நிச்சயமாக 7க்கு சமனாக இருக்கணும் அல்லது அதை விட சிறிதாக இருக்கணும். ஏனென்றால் இங்க சொல்லி இல்லை கப்பல்ல ஏற்ற முடியுமான அளவு 7க்கு குறைவு என்று சொல்லல, 7ஆக இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேல என்ன செய்யலாது, இயலாது. எனவே 7க்கு சமன். எனவே 7க்கு சமனும் சிறிதுமாக இருக்கணும் இந்த எக்ஸின் பெருமானம். அதில் 2 பெருமானம் எங்களுக்கு தெரியும். ஏற்றப்பட்ட பொருளின் பெருமானம் 3, அந்த பாக்ஸ்ட பெருமானம் 1. எனவே ரெண்டையும் கூட்டி போடலாம், எங்களுக்கு கூட்ட தெரியும். கூட்டினால் 4 வரும். எனவே எக்ஸ் சக 4 சிறிதும் சமனும் 7க்கு இருக்கணும். இதுக்கு வரக்கூடிய விடை உங்களுக்கு தெரியும். இதை நாங்கள் தீர்ப்பதன் மூலம் இதன் விடையை நாங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். எனவே நாங்கள் சமன்பாட்டு வடிவில் இதை தீர்ப்போம். சக 4 எக்ஸுடன் கணித செய்கையில் ஈடுபட்டிருக்கு. எனவே இல்லாமாக்க சய 4 போடுவோம். சமநிலைக்கு இந்த பக்கமும் நாங்கள் என்ன செய்வோம், சய 4 போடுவோம். எனவே சகனாலும் சயனாலும் என்ன செய்யும், வெட்டிப்பட்டால் எக்ஸ் மீயும், இங்கே 7 4 போனால் 3 மீயும். எனவே இது எக்ஸ் என்று எடுக்கக்கூடிய பெருமானம், அதாவது இந்த பாக்ஸில் ஏற்றக்கூடிய மேலும் ஏற்றக்கூடிய பொருட்களின் திணிவு 1 3 டொன்னாக இருக்கணும் அல்லது அதை விட குறைவாக இருக்கும் என்பது இங்கே விளங்குது. இப்போ சமநிலைகளை தீர்த்து அந்த நிறைவெண் தீர்வை எண்கோட்டில் எவ்வாறு காட்டுறது என்பதை பார்க்க போகிறோம். நாங்கள் எண்கோட்டில் காட்டுறது எப்படின்னு எங்களுக்கு சமநிலையை தீர்த்தால் அல்லது சமநிலை ஒன்று தந்தால் எங்களுக்கு தெரியும் நல்லா என்பதனால நான் இதை விரைவாக இதை விளங்கப்படுத்துகின்றேன்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நிறைவெண்கள். நிறைவெண்கள் என்றால் முதல்ல சொன்னேன், முதலாவது கட்ட காணொலியை சொல்லிட்டேன், அது முழுமையான எண்கள். எனவே நான் முழுமையான எண்களை நான் இந்த சமன்பாட்டை தீர்த்து நான் பெறப்போகிறேன். சக 3 இருக்குது. எனவே சய 3 சய 3 போட்டு இல்லாமாக்கிடுவோம். எனவே 5ல் 3 போனால் 2. எனவே எக்ஸ் ஆனது பெரிது 2ஐ விட. எனவே நாங்கள் எண்கோடை வரைவோம். எண்கோட்டை வரைஞ்சி இங்கே எக்ஸ் என்பது 2ஐ விட பெரிது. அப்போ நாங்கள் இலக்கங்கள் எல்லாம் போட்டுட்டு இப்போ நான் என்ன செய்யணும் என்றால் 2க்கு நான் வரக்கூடாது. ஏனென்றால் 2 வராது. 2ஐ விட என்ன செய்யணும்? பெரிதாக இருக்கணும். எனவே 3லிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். 3, 4, 5, 6, 7, 8 இன்னும் தொடர்ந்து போகலாம். இதனை நான் ஏன் இப்படி புள்ளி வடிவில் எழுதியிருக்கேன் என்று நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. ஏனென்றால் இதில் கேட்டிருக்கு நிறை எண்கள். இதில் 3.5 அல்லது 3.5 4.5ன்னு வர முடியாது என்பதனால் புள்ளியில் காட்டியிருக்கேன். சமநிலைகளை தீர்த்து எண்கோட்டில் காட்டவாம். எனவே தீர்ப்போம். சய 3, சய 3 இல்லாமாக்க சக 3, 2 சக 3. எனவே 2ம் 3ம் கூட்டுப்பட்டால் 5. எனவே எக்ஸ் பெரிதும் சமனும் 5. இதை நாங்கள் எண்கோட்டில் காட்டுவோம். எக்ஸ் ஆனது 5ஐ விட பெரிதாக இருக்கணும், அதே மாதிரி 5ஆகவும் இருக்கலாம் என்பதனால் நான் என்ன செய்கிறேன், இதனை தீர்த்து எண்கோட்டில் காட்டுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் நிறைவெண் என்று கேட்டில்லை என்பதனால் நான் என்ன செய்கிறேன், நிறந்தீட்டப்பட்ட புள்ளியை 5க்கு பக்கத்தில் வைக்கிறேன். ஏனென்றால் 5ம் வரும். 5ஐ விட பெரிது என்றால் நான் வலது பக்கத்துக்கு நான் நிறந்தீட்டப்பட்ட கோடொன்றை வேறு கலரில் போட்டு வைக்கிறேன். எனவே 5ஐ விட கூடுதலானது 5.1, 5.2, 3, 4, 5, 6.1, 6.2 என்று வந்து கொண்டிருக்கலாம். இது பின்ன வடிவில் வரலாம் அல்லது தச வடிவில் வரலாம் என்பதனால் தொடர்ந்து போட்டுட்டேன். எனவே இது தொடர்பான பயிற்சி உங்களுக்கு இருக்குது. சமநிலைகளை தீர்த்து அவற்றின் நிறைவெண் தீர்வு தொடைகளை தருக. இது நிறைவென்று கேட்டிருக்கேன். எனவே தொடை வடிவில் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இரண்டாவது கேள்வி, சமநிலைகளை தீர்த்து எண்கோட்டில் குறித்து காட்டுக. அதை நீங்கள் எண்கோட்டில் எவ்வளோ எப்படி குறிக்கணும் என்று குறித்து காட்டணும். இப்போ சமநிலைகள் என்றால் உங்களுக்கு தீர்க்கிறது உங்களுக்கு இலகுவாக போயிருச்சு. சமன்பாட்டு வடிவில் சமன்பாட்டை நீங்கள் எப்படி தீர்ப்பீங்களோ அப்படி. சமன்பாட்டில் சக இருந்துச்சென்றால் இல்லாமாக்க சய போடணும், சய இருந்துச்சென்றால் சக போடணும், பெருக்கல் இருந்துச்சென்றால் வகுத்தல் போடணும், வகுத்தல் இருந்துச்சென்றால் பெருக்கல் போடணும். இந்த பெருக்கல் வகுத்தல் தொடர்பான மேலும் சில விடயங்கள் இருக்குது. அதை நாங்கள் அடுத்த கட்ட காணொளியில் பார்ப்போம். எனவே மாணவர்களை, இந்த காணொளி உமக்கு விரும்பத்தக்கதாக இருந்துச்சென்றால் நீங்கள் என்ன செய்யலாம், இது தொடர்பான ஃபீட்பேக்கை எமக்கு யூடியூப்பில் கமெண்ட் செய்யலாம். அதே மாதிரி உமது கேள்விகளுக்கான விடைகளையும் நீங்கள் கமெண்ட் செய்யலாம். அதே மாதிரி உமக்கு இது விரும்பக்கூடியதாக இந்த வீடியோ இருந்துச்சென்றால் உமது நண்பர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து இதன் மூலம் பயனை பெற்றுக்கொள்ளலாம். எனவே மாணவர்களை, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.